வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் ஏகப்பட்ட திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ வெங்கடேசன் இயக்கத்தில் அருண் விஜய், வேதிகா, பிரகாஷ்ராஜ், பிரபு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் மலைமலை. இந்த படத்தில் வரக்கூடிய என்ட்ரி சாங்கான ஒத்தைக்கு ஒத்தையா நிப்பேண்டா அப்படின்ற பாடல் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டுல ஒரு சில காட்சிகள்ல இந்த மலைக்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஒத்தைக்கு ஒத்தையா நிப்பேண்டா.
பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்துல கார்த்தி, ராஷ்மிகா மந்தனா, நெப்போலியன், லால் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சுல்தான். இந்த படத்துல ராஷ்மிகா மந்தனா கார்த்தி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அப்ப வந்து இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ఏంటండి ఇది చిన్న
அதே மாதிரி இந்த சுல்தான் படத்துல கார்த்தியும் ராஷ்மிகா மந்தனாவும் அந்த மலைக்கோட்டையில நின்று பேசிட்டு இருக்கப்ப ட்ரோன் வியூவ்லையும் வந்து இந்த மலைக்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த சுல்தான் படத்துல கார்த்தியும் கார்த்தியோட ஆட்களும் ஒரு ஊரை காப்பாத்த போவாங்க இல்லையா, அப்ப வந்து அவங்களாம் எங்க தங்குறது அப்படின்னு ஊர் மக்கள் பேசிட்டு இருக்கப்ப ரவுடி பசங்களை எப்படிப்பா வீட்டுக்குள்ள தங்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி பேசிக்குவாங்க. அந்த பஞ்சாயத்து சீன் வந்து இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில தான் எடுத்திருப்பாங்க.
ఊళ్ళో ఆడవాళ్ళు ఉన్నారు, పైగా పెళ్ళిళ్ళు.
இந்த சுல்தான் படத்துல கார்த்தியுடைய ஆட்கள்லாம் கார்த்தியை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரை விட்டு போயிடுவாங்க. அப்ப கார்த்தி இந்த மண்டபத்துக்கிட்ட தான் உட்காந்துருப்பாரு. அப்போ ராஷ்மிகா மந்தனா கார்த்தியை வந்து சமாதானப்படுத்துற சீனு இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில தான் எடுத்திருப்பாங்க. மலையாளத்துல ரத்தீஷ் அம்பட் இயக்கத்துல திலீப், சித்தார்த், நமிதா பிரமோட், பாபி சிம்ஹா, ஸ்வேதா மேனன் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கம்ரா சம்பவம். இந்த கம்ரா சம்பவம் படத்துல வரக்கூடிய ஞானோ ராவோ அப்படின்ற பாடல் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை சுத்தி தான் எடுத்திருப்பாங்க.
ഇരുളു നീന്തി വന്നു.
இந்த கம்ரா சம்பவம் படத்துல வரக்கூடிய ஞானோ ராவோ அப்படின்ற பாடல் முழுக்க முழுக்கவே இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை சுத்தி தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டுல இந்த கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய மண்டபங்கள்லாம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
കാറ്റായി മഴയായി.
பொன்ராம் இயக்கத்துல விஜய் சேதுபதி, அனுகீர்த்தி வாஸ், புகழ், சிவானி நாராயணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் டிஎஸ்பி. இந்த டிஎஸ்பி படத்துல ஒரு சீன்ல வந்து இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை ட்ரோன் வியூவ்ல நல்லாவே காட்டியிருப்பாங்க. பிரபாகரன் இயக்கத்துல கதிர், சூரி இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சர்பத். இந்த சர்பத் படத்துல ஒரு சில காட்சிகள்ல இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை ட்ரோன் வியூவ்ல நல்லாவே காட்டியிருப்பாங்க.
Dileep, Siddharth, Bobbysimha இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய கம்ரா சம்பவம் அப்படின்ற மலையாள படத்தில் வரக்கூடிய ஞானோ ராவோ அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள் திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ் கிட்ட எடுத்திருப்பாங்க. அனுமோகன் இயக்கத்துல நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன், சுவாதி இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் அண்ணன். இந்த அண்ணன் படத்துல ராமராஜனுடைய தங்கச்சியும் போலீஸ்காரரும் அடிக்கடி சந்திக்கிற சீனு இந்த தெப்பக்குளத்துக்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. அங்க தூரத்துல தெரியக்கூடிய அந்த கல்தூண் மண்டபங்கள்லாம் அந்த காட்சியில நல்லாவே காட்டியிருப்பாங்க. திண்டுக்கல் மலைக்கோட்டையில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.